எந்த செல்லம் குரக்கன் நண்டு.
அதுலயே சொல்லிடுவா.
குளக்கண்ணன் என்ன மீன் சொல்லுவோம்.
துள்ளு மண்டை துள்ளு காலம் அம்மா கொண்டே பொலிசு கொடுக்க ஆயிட்டமே.
நான் தின்ன நண்டு நல்லா இருக்கா, தொண்டு கூட இருக்கா.
ம்.
அந்த அம்மா
தம்பி நாங்கள் அம்மா தம்பியை நாங்கள் அரை விற்பமே அம்மா வித்து.
ஓ,
அப்ப நான் சொல்லிட்டு கொடுப்போம்.
ஒன்று நாள் இல்லை.
ஆமாம், சரியாக 15 போவோம். சப்பி தின்று முண்டி விழுங்கு காரத்துப்பு ஒரு பழமொழி உண்டு. அது எழுதுகிற ஒரு உண்டு. ஓ
குரக்க நண்டுக்கு இப்படி.
பூ மாலை பூ.
இதோட நண்டு பிஞ்ச ஆத்தே.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுசன்.
நம்பிச்சியா?
ஆமாமா ஆமாம்மா.
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எல்லாருமே உஷாரா நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நடந்தது?
என்ன நண்டு கறியும் இறால் குழம்பு
அப்புறம் சரி,
இறால் குழம்பு அதெல்லாம் இருக்கட்டும் செல்லம்.
அதோட கண்ட உடனே நான் இப்படி
கண்ட உடனே கொஞ்சம் புழுவாதமா கிடக்கு என்ன. சரி, ஓகே, இன்றைய நாளில் வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு நேற்று தினம் பார்த்துட்டு இருப்பீங்களா, அப்பா அந்த ஆடி அமாவாசைன்னு சொல்லி சமைச்சு எல்லாருமே வந்துட்டு ஃபேமிலியாக வந்து
முகமாக
மரக்கறி சாப்பாடு
இதெல்லாம் சாப்பிட்டுனாங்க. உண்மைக்கு வந்துட்டு அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்லாம் பண்ணி சொல்லிக்கிறேன், தம்பி நீங்கள் கவலைப்படாதீங்க, அம்மா வச்சு நல்லபடியாக பார்க்கணும், அப்படி பார்க்கணும் இப்படிலாம் நிறைய பேர் எல்லாம் வந்துட்டு
நல்ல கருத்துக்கு சொல்லி தந்தீங்க. அப்ப நான் சொல்ல தேவையில்லை, நீ அவையெல்லாம் சொல்லி தந்த அதன்படி கேட்டு நடவுங்கோ.
அப்போ வந்து நிறைய கருத்துக்கள் எல்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தீங்க. உண்மைக்கு வந்து கேட்கவுமே வந்துட்டு சரியான முறையில் சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வகையில் வந்துட்டு நாங்கள் அவைகளுக்கு ஒரு சின்ன நான் வந்துட்டு ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டேன். சின்ன நன்றி பெரிய நன்றி, பெரிய நன்றி உண்டு.
பெரிய நன்றி தானே. நான் தான் பெரிய நன்றி சொல்லணும் என்று சொன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தையில அவை சொல்லி கிடக்கண்டு.
ம் ஓ கண்டிப்பா. என்ன உண்மைக்குமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தொடர்ந்து ஒரு 3 நாளாக வந்துட்டு கேட்டுருக்கீங்க, நம்ம அப்பா தம்பி அப்பாவுக்கு என்ன தம்பி நடந்தது சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
உண்மைக்கு வந்துட்டு அதையும் வந்துட்டு நாங்கள் ஒரு கொஞ்ச நாள் போடுவோம், நம்ம வீடியோ வந்துட்டு போடுவோம், அதை வந்துட்டு பாருங்க. நேற்று தினம் கூட வந்துட்டு ஒரு அக்கா சொல்லியிருந்தோம், தம்பி உங்க அப்பாவுக்கு என்ன நடந்தது சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கொமெண்ட்ல கேட்டிருந்தவா. அதையும் வந்துட்டு நான் சொல்கிறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ இல்லை, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்றத பார்ப்போம் என்ன
ம் ம் வெளில போன் தொடர்பு கொள்ளட்டு நான் சொல்றேன் போன்ல.
இப்போ ஒன்று சொல்லுவேன்.
ம்
சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு சாப்பிட போகிறோம். அதாவது வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் ஸ்பெஷலாக வந்துட்டு நண்டு கறி, என்ன நண்டு கறி விருந்துன்றே சொல்லலாம் இன்றைக்கு உண்மைக்கு வந்துட்டு.
ம் நண்டு கறி, அது உங்களுக்கு நண்டு கறி விருந்து, எங்களுக்கு நண்டு கறி வேண்டாம்.
அதாவது அதோட வந்துட்டு குரக்க, அது வந்து குரக்கன் நண்டு, குரக்கன் நண்டு எந்த செல்லம் குரக்கன் நண்டு,
இறால் குழம்பு, இறால் பொரியல், இறால் பொரியல்,
அதுலயே சொல்லிடுவா.
குளக்கண் நண்டு
குரக்கன் நண்டு எல்லாம் சேர்ந்து நம்ம வந்துட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே தலைக்காரன் பஸ் டைம் வரீங்கடா,
இதே மாதிரி நடக்கும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் பெல் பண்ண கொடுத்தேன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் வந்து எல்லாம் சாப்பிடலாம். அதோட வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ஆளை வந்து பிடிச்சிருக்கோம் என்ன, அவர் வந்துட்டு ஒரு திறமசாலி அண்ணாவியார் என்ற ஒரு வகையில் வந்து அப்படி ஒரு பேரை சூட்டிக்கிறாங்க என்ன.
அந்த அப்படி இல்லை, எல்லா எங்களுக்கு வந்து அவர் என்ன சொல்றது எல்லாமே அந்த கையுதவியா செய்து ஒரு நல்ல ஒரு மனுஷன்.
ம் ம் நல்ல ஒரு மனுஷன் அழுற சொன்னோம் பாருங்க. சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாம் வந்து சாப்பிடுவோம் வாங்க.
நாங்கள் சாப்பாடை போடுவோமே. சரி போடுங்க.
அம்மா இது சொன்ன போடு.
அம்மா போடு நீ, அம்மா போடு நீ.
சாப்பாடை பஸ் காட்டிட்டு இங்கே வெள்ளை அரிசி சோறு, இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு நண்டை கறி, அதாவது வந்து குடக்கன்
பாருங்க.
நண்டு பிரட்டல், இறால் பிரட்டல், இறால் பொரியல்,
நண்டு, குடக்கன் நண்டு, இறால் பிரட்டல், இறால் பொரியல், மீன் கறி, சீட்டரிசி
என்ன மீன்?
துள்ளு மண்டை.
சோறு, துள்ளு மண்டை, துள்ளு மண்டை.
என்ன மீன் சொல்லுவாங்க?
அப்படியே சாப்பாடு போடுறதெல்லாம் காட்டுங்க. தொங்கல் ரெண்டு காட்டுங்க.
இது எனக்கு எல்லாமே கணக்கு.
இப்பெல்லாம் கணக்கு போச்சு. அதுவும் நண்டு கறின்னா கொஞ்சம் சோறு காணும். ஏராசனைக்கு வந்து கருத்த சோறு தான் வேணும். அவர் தான் கருப்பாக இருக்கிறபடியா அந்த கருத்த சோறு தான் விரும்புறாரு.
அம்மா அந்த சோத்துல போடுங்க உங்களுக்கு.
என்ன என்ன ஏராசனே?
ஆ அது
அது சரி. என்ன அப்போ சாப்பிட்றாக்கு முன்னாடி தான் இப்போ சாப்பிடக்கு வந்து கதைக்கு கூடாதுன்னு சொல்கிறோம்ல ஏராசனே.
ஏன்
என்ன அந்த விக்கல் கீக்கல் வந்தாலும் உண்டு.
சில சில சொல்கிறேன்னா சாப்பிட கணக்காக சாப்பிடலாம். அவங்களுக்கு
இல்லை இல்லை, என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் சாப்பிட்றாக்கு முன்னால் எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவோம் ஏராசன்.
அம்மா உங்களுக்கு போடுங்கோ.
சாப்பிட பாடக்கூடாது, அதான் சொல்றேன். சாப்பிடக்க பாட வேணாம், சாப்பிட்றாக்கு முன்னுக்கு பாடுவோம் வந்து.
அது பிறகுதான்
சாப்பிட வச்சுட்டு
சாப்பிட பிறகு
சாப்பிட
அதை சாப்பிட பிறகு பாடுவோமே.
பாடுவோம்.
நாளைக்கு சொல்லி, நாளைக்கு காலைக்கு
நாளை
நாளைக்கு எதிர்பாருங்கோ.
நாளைக்கு எதிர்பாருங்க.
நாளைக்கு உண்மையாக சூப்பர்.
சூப்பர். என்ன இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்ற மட்டும் பார்ப்போம்.
அது இல்லை பின்ன வட்டி முடியும்.
ம் ம்
நீங்க கால் சாப்பிடுவீங்க.
அப்போ நீங்கள் இப்போ எங்கே எங்கே போட்டு வந்த பிளான்?
நான் உங்கள் பக்கத்தில் சின்ன குமாரன் சீசிக்கா காசு
மருந்து கடைக்கு. நான் நினைச்சேன் அந்த நேரத்துக்கு போகணும் மருந்து கடைக்கு.
நண்டு சாப்பிடுறோம் நீங்களே
அம்மா கையா.
இருந்து சாப்பிடு வேண்ட சாப்பிடுங்க.
உண்டையோ கொஞ்சம் செய்யாத ஒட்டு
அப்புறம் ஒத்து வராம அப்புறம் சரியா
ஒன்றும் செய்யாது.
வேலையுமே.
ஓ முடியுது
குளிராக்காத.
அது நண்டு நண்டு
சரியா
மாதிரியெல்லாம்
சின்ன
அம்மா அந்த இது,
கேட்டாங்க.
நண்டு, சின்ன நண்டு, சின்ன நண்டு கறியாது குழம்பு இறால்
அம்மா அந்த அது,
அம்மம்மாப்பா முண்டைக்கன்னு சொல்லி நண்டெல்லாம் குத்தி தான் சாப்பிடுவா.
குழம்பு. நான் சாப்பிடுவேன், சாப்பிடுவேன்,
என்ன
அவன் சாப்பிடுவான்.
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடக்கூடாது நண்டு கறி. இன்றைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு தான் போறோம். அவன் என்ன செய்யறது? ஒன்றும் செய்யலாது.
பருப்பை விட்டுட்டு தின்ட்டா நண்டு கறி.
அம்மா சோறு, அது சோறு.
அவன் என்ன நண்டு உடனே சாப்பிடுவீங்க?
அம்மா இந்த சோறு வேணுமே.
அங்கே கிள்ளி கொண்டு வாங்க.
அம்மம்மா அம்மம்மா
இல்லை உங்களுக்கு எனக்கு வேண்டாம். எனக்கு
என்ன காணும்?
அம்மம்மா என்ன சாப்பிடுவீங்க நண்டு
இஞ்ச இருக்கு.
அவள்
கறி?
ஏன் பாயில நான் தின்னா?
அப்ப என்ன கடுப்பியல் வாயால?
ஏன் பாயால கடிச்சு தின்னுவோம்?
அப்ப
ரெண்டு பூச்சி
கையால் இப்படி சுரண்டி
அம்மா கையால அப்படி சுரண்டி.
அது நன்றாக ஒரு ரெண்டு சதவீதம்
சரி என்ன இருங்க கொஞ்சம் சாப்பிடுவோம்.
பார் முடிஞ்சு எனக்கு
இது யாருக்கு? தம்பிக்கு? ஐயோ
சரி.
டாக்டர் டாக்டர் கொடு.
ம் ம் தம்பியை நாங்கள் அம்மா தம்பியை நாங்கள்
அம்மா அம்மா
ஓ காணும்.
விற்பமே அம்மா, வித்துடுமே தம்பி அம்மம்மா. ஆ
அது பண்ணுறது
அது நான் கிடக்கு நிற்கிறாங்க இல்லை.
ஆ
ஒன்றரை செத்தான்.
சரி இருப்போம்,
சரி, நீ சாப்பிட
சரிங்க
சாப்பிடுவோம்.
சாப்பிட.
ஓம் தாராளம்.
இருங்க கேளு. என்ன இருங்க கரு பார்த்து இந்த உசிர்
அம்மா விருதுங்க பருப்பு விட இல்லை.
அதான் மறக்கிற கிடக்குது, அள்ளி போடணும் அப்படியே கடிச்சிது.
ஆ
அந்த
இருங்க கேளு.
சரி, சாப்பிடுங்க.
மீன் குழம்பு தான்.
சரியா
மீன்
நாங்கள் வந்துட்டு எல்லாம் சாப்பிடுவோம். என்ன இப்போ ஜெரா பெரியாக்கள் சாப்பிடணும் தான் சின்ன பிள்ளை சாப்பிடணுமா? இப்போ ஜெராசன் பெரியாள், நீங்கள் பெரியாள்
அம்மா
ரெண்டு பேரும் போய் காக்கள்
வேறாசனைக்கு காலை
என்னோட கொஞ்சம் கட்டு
கட்டு.
கட்ட
நான் உயிரம்
எத்தனை வயசு உங்களுக்கு?
48.
ஆமா அப்புறம் நம்ம 72.
அப்பா தான் பெருசா. நான் அந்த உயரத்தில் நான்
என்னது 48 சும்மா இல்லை வீடியோ கண்டு சொல்லு.
அது புரியுது.
மற்றது 16ஆம் தேதி அம்மம்மாண்ட பிறந்த நாள் 73 வயசு ஆகும். என்னண்ணே அதையும் பார்ப்போமா?
அம்மாக்கு 101 வயசு.
7 வயசு.
நண்டு நல்லா இருக்கா, கொஞ்சம் கூட இருக்கா, கொஞ்சம் அவ
ம் நண்டு களை சாப்பிடு.
அப்போ எனக்கு கிட்ட இருந்தா கிட்ட பொறுத்தானே கீழே தூக்கம்.
கொடுக்க மாட்டா, நீ சாப்பிடு.
இல்ல என்னத்துக்கு அந்த காசு சொல்றது? அவன் அப்படி
அது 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 பழமொழி.
அது நண்டை வாங்கி கொண்டு கொடுத்தலாம் புருஷங்காரன்.
புறமுறுக்குன்னு பேசுறேன்.
புருஷங்காரன் கொண்டு வந்து கொடுத்தலாம்.
ஆ
முன்ன கொடுத்தது கொஞ்சம் அதுவும் புழு கொடுத்தலாம்.
ஏ
அவ புழு கொடுத்த நண்டை வாங்கி கொண்டு வந்துட்டாரு.
கடிக்க நண்டு கடிக்க இல்ல நண்டு கடிக்க.
ஆமா,
நண்டு நறு நறுக்குது கொண்டிலேருந்து கொடுக்குறாள்.
இப்ப தீட்டல் அரிசி சோத்துக்கு நெல்லுக்கு நறு நறுக்குது.
அவன் பொறுக்கிட்டான் போட்டான்.
நல்லா பொறுக்கி தான் போட்டேன்.
அதான் 2 மணி சமையல் சோறு சமைக்கிறாங்க.
உண்மைக்கு.
நேற்று பொங்கலுக்கு இருந்தது போல இருக்கு.
ஆ
ம்
நேற்று பொங்கலுக்கு போகிற அரிசி.
பகவான் சாப்பிடுங்க, வெக்கக்கூடாது, சாப்பிட வெக்கப்படக்கூடாது.
ம் அது நாங்களாம் கூட சொல்லுவோம். நண்டு எடுத்து இங்கே ஆமாம்மா இங்கே பாருங்க, நண்டு சாப்பிட்ற முறை.
என்ன பக்கம் சாப்பிடக்கு என்ன பக்கம்?
நண்டு எடுத்து நண்டு நண்டு பிள்ளை, நண்டு பிள்ளை.
உனக்கு நண்டு தந்த நீ என்ன? இந்த நண்டுக்கு தான் ரொம்ப செலவு கிடக்குற குடக்கன் நண்டு.
சரி.
இறால் பொரிச்சது என்ன போட்டு முட்டை, வெங்காயம், இறால் எல்லாம் மற்ற சீரகத்தூள்.
ம் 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 இது ஒன்று செய்யக்கூடாது.
நான் தான் பெரிய
என்ன ஜெராசன் அந்த நண்டு சாப்பிட்ற பார்க்க இன்னும் ஒரு ஆசையாக கிடக்கு. என்ன சத்தம் கேட்காம
இல்ல ஜெயவாசனா நண்டை தூக்கி பார்த்து போட்டு வச்சுட்டு பிறகு சாப்பிடுது.
சத்தியம்.
எந்த கடிக்காம நக்கடும் வந்து
அது என்ன சொல்லுவாங்க ஒவ்வொரு ஆ
அப்படி இல்லை, நான் ஒரு காலத்தான் கட்டுறேன்.
இந்த ஒவ்வொரு ஒரு காலை பதிய
என்ன காலை தின்றீங்களோ?
சத்து சாப்பிடுவேன்.
அது வந்து
காலை விழுங்குறோம் அப்படி
அது அதான் சத்து.
நண்டு சத்து.
என்னப்பா இது?
நாங்களும் அப்படி சாப்பிடுறது இல்லைண்ணா. நான் சாப்பிடு
நான் இப்படி சோப்பி போட நினைச்சிருவேன். அப்ப நான் சோப்பி கொடுப்போம் சாப்பிடுறேன்.
சரி, நார் கொடுத்தாயா நேர பார்த்துங்க அந்த வயிறு மத்தனை
என்ன நண்டு கால் கடிச்சு அப்படிதானே?
ஆ நான் நினைச்சேன் ஜேசன் நண்டு காலை தூக்கிட்டு தூக்கி வைக்க ஏசன் ஒவ்வொரு வேக்கும் கடிக்கல தானே சோத்தையும் பேக் வச்சுட்டு எடுத்து பார்த்துட்டு அந்த நண்டு போன மாதிரி இருக்கட்டும் பண்ண.
அது பக்கத்து வீட்டுக்காரர், அது பக்கத்து வீட்டுக்காரர்.
அது உங்களுக்கு கடிக்க மாட்டேன்.
வருவேன்.
திரும்பி வருவேன்.
இது இந்த
சரி நான் சாப்பிடுமா?
கொண்டா
என்னவா என்ன இருக்குதா?
வேண்டாம் வேண்டாம்.
அவன் இருந்தா அவன் இருந்தா அவனுக்கு போதுமே இருந்தான்.
அது கோவம் கூடி தான் போடு தம்பி என்றவருக்கு
அதில் வாடி வைப்ப.
எப்ப நீங்கள் ஊருக்கு போக போறீர்கள்?
சொல்லிக்கால் முடிக்குதாங்க.
என்ன நான் பாருமா பயன் பண்ணது
ஓ, 13ஆம் தேதி போகலாது.
ஏன்னு கைவோடு.
பிறந்த நாள் அக்கா, இந்த பிறந்த நாள் இல்லை?
ஆமாம் சரி 15 போங்க.
ஆ,
அக்கா நினைவு தங்கச்சி
அக்கா நான் அவனுக்கு அக்கா தானே.
எனக்கு அக்கா உங்களை தமிழங்க.
அவ்வாதான் நான்.
இல்ல அம்மா. நான் என்ன நினைச்சேன், அக்காண்ட பிறந்த நாள்னு சொல்ல.
நான் நிச்சயமான சொல்கிறேன் அப்படிதான் நீ நினைச்சீங்க.
அப்படித்தான் நான் நினைச்சேன்.
அவன் எனக்கு அக்கா தான் எனக்கு.
ஐயா நீங்க அப்படி நினைக்கிறீங்க அம்மானே? என்னம்மா நீங்கள் அம்மானே ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்களம்மா? ஆ
விஜயதாசனை சொல்லிட்டேன்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு தின்னு இந்த நண்டு காலை
ஆ
இன்னும் சோத்தை சாப்பிடு, இந்த காலை சாப்பிடு,
இதே காலையெல்லாம் சாப்பிட்டுக்கணும், அதான் சத்து.
சரி, காலை திண்டா அப்புறம் இருக்கல அது டவுனு
நீங்கள் வேறு அப்படி
காலை சாப்பிட்டுன்னு
மிளகாய் பொடி இல்லை, மிளகாய் பொடிகள் சாப்பிட்டு சாப்பிட
சப்பி தின்று முண்டி விழுங்கு காரத்துப்பு ஒரு பழமொழி உண்டு.
காலை துப்பத்துல அது ஆட்டோமேட்டிக்கா போகும்.
ஜெயராசனுக்கு கறிக்கு என்ன கறி விருப்பம்?
சூட மங்கன
சூடமங்கள்.
கறியண்டு இல்லக்கூடாது, சம்பளம் இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். நான் கறியண்டு இல்லை.
ஆ பாத்தியா, அதான் புள்ள, அதான் புள்ள.
தண்ணியும் ஊற்றிச்சா அப்படி இல்லைன்னு
பச்சை மிளகா விட்டாலும் அதை கடிச்சு சாப்பிடும்.
ஜெயராசன் அம்பிட்டா ஜெயராசன் என்ன செய்யும்?
என்ன
தண்ணி விட்டு குழச்சி சாப்பிடும். என்ன சொதியண்டு சொதியன்.
சொல்லி இல்லாட்டி
அதுக்காக இப்போ நீங்கள் சொல்லுவீங்க இல்லை, நிறைய போய் சொட்டு தண்ணி விட்டு குளிச்சுட்டாப்புல வேற சொல்லிக்கிட்டாச்சு. எனக்கு என்ன
அப்படி தண்ணியால இருக்கும்.
அது இந்த கறிகள் இருக்குது, அதோடு செய்து எல்லாம் கணக்கு உப்பு புளி
சும்மா சொண்டில் அடிக்குது.
அதான் நான் நண்டு தின்றல.
ஏற்கனவே வாடி சொண்டு அடி.
முருங்கங்க நண்டு என்ன ஜெயராசன் முருக்கங்க நண்டு அதை சாப்பிட்டா மூஞ்செரியும்.
காசு
என்ன
மூஞ்சி ஏ மூஞ்சி சேர்த்து இருந்துருங்க.
தெரியும்?
இது என்ன வேண்டாம் சொண்டரி
இவடங்கள் எல்லாம் பட்டாரியும் இல்ல,
அவ்விடமெல்லாம் விரட்டி கொண்டு சாப்பிடும்.
மூஞ்சரி வேண்டாம்,
அது பெரியும்
சொண்டரி மாட்டேன். மூஞ்சை விட நான் விரட்டி பட்டு சாப்பிடுறது. மூஞ்சியில்
என்றாலும் பறக்கும்.
பறக்காம நைஸாக அடுப்பில் கொடுக்காம நைஸாக கழிச்சா அதுங்க பறக்காது.
ம்
அப்புறம் உங்களுக்கு ஏன் தொண்டில் வளர்ந்தாங்க?
ம்
அது கொடுக்க தட்ட வண்டியை பண்ணது
குருவி கீச்சு பாவம் வெளியால வந்தாலும் சாப்பாடு.
எல்லாரும் வேறு இல்லாட்டி வரைக்கும் வச்சு வந்து
இல்ல இல்ல
அது ஒரு சின்ன கொப்பையோடா, சின்ன கொப்பை
நீங்க என்ன முடியாது
இந்த அலங்கிட்டுறா இல்லை இருக்கா
காலமா. ஆ காலமா அம்மா கொண்டே பொலிசு கொடுக்க ஆயிட்டேன் என்ன காண ரெண்டு எடுத்து
அதுதான் நான் இந்த இடம் எல்லாட்ட வீடும் கேட்டு
எங்க எங்க
அப்போ அயலட்டையில போறது இல்லையா பக்கத்து பக்கத்து
எல்லாட்ட வீட்டையும் அது சொல்லிட்டெல்லாம் போகணும்.
என்ன வெளியே இளவி இல்லையப்பா. எங்க விழுந்த
ஏன் நான் போயிட்டு இருக்க போறேன்?
அப்படி வெட்ட வருத்தம் எழுதி கொண்டு டக்கானு இறுதி வரும்.
அது சொல்லி கொண்டு
டக்கானு தெரிஞ்சோன்னா நான் கொழுப்பு கூடாது.
ஏன்னா ஜெயசனே அனுபவம் இருக்கு, தூக்கி எறிஞ்ச அனுபவம் என்ன? ம்.
நான் எதுவும் தோணுனேன், அது ஹிருதி விலை உண்டு.
இறுதி லெவரி என்ன?
அது நேரம் முறிஞ்சு குழம்பி போகலாம் என்ன?
நீங்களா குடுக்கல நீங்களா?
அதெல்லாம் புரியாமல் போடா இது
போசா ஏதாச்சும் ஏதாச்சும் என்ன போசா பிள்ளைய நான் கல்லில் படுற இடமே.
எனக்கு என்னது அப்படி இருந்தால் வந்து இப்படிதான் இருந்தது.
ஏதாவது தெரியும் பிள்ளைக்கு நான்
என்ன தெரியுமில்ல என்னென்ன என்ன.
அப்ப வேணும் விழுது
ஆ அப்ப தெரிஞ்செல்லாம் பிள்ளை நீங்க.
விழுந்த இடத்துல ஒழும்பேலாம் வந்தா படுத்து நித்திரிய கொள்ள வேண்டிய என்ன
ஆ
அவ்வளோதான்.
படி பண்ணாதேன்றோ அவனை.
இல்ல உண்மையை தான் சொன்னாங்க. என்ன
இந்த இது உண்மை சம்பவம்.
என்ன சொல்லுது?
இங்கே ரசம் இருக்குது.
நாங்க தேசம்
ஓ ரசம் கேக்குது.
சரி சரி
பருப்பு விட்டு
போங்க போங்க.
ஜெயம் ரசம் வைக்கணும், அதான் நல்லது.
ம்
ம்
உண்மையா சாப்பிட பஞ்ச தீத்தி விட்டா அவ்வளோ அதையும் சாப்பிடலாம்.
ம் அது நிறைய பேர் திதி பார்ப்போம்.
ம்
அந்த
ஆ குரக்கண்ணு தான் சசா கூட என்ன
ஓ
குரக்கன் வந்துட்டாரு.
அதேன் ஜெயராசனே,
உங்களுக்கு கடற்கரையை போக நீங்களா ஏன்னா
ஓ
குரக்க நண்டுக்கு இப்படி இப்படி தசை இப்படி இப்படி என்ன?
ஏன் ஜெயராசனே குரக்கண்ணன்ற?
குரங்கு தான் அது. அது நண்டை பார்த்த குரங்கு தான்.
ஆமா, ஒரு ரெண்டு கையாலையும் சாப்பிடுறா. இன்றைக்கு எங்களை நாங்கள் எங்க சந்தைக்கு போன இடத்துல ஒரு ஆள் கண்டதில்ல.
ஆ
எந்த நாடடா?
அவர் தெரியா சுவிஸோ londan தெரியா?
அந்த மாதிரி சேர்த்து போச்சு உங்களை கல்ல வச்சுருக்கோம்.
அப்ப கண்ட என்ன கேட்டோம் உங்களை.
இந்த கொள்கை அவ்வளோ காலத்துக்கு போயினேன்.
அந்த
அம்மம்மா இந்த மகளாம்.
அதான்
அம்மம்மா
ஓ சொந்தக்காரா?
நல்லா அப்புறம் விருசனை பார்க்கணும்னு சொல்லி இப்போ இந்த நாங்கள் விருசனை கூப்பிட்டு விட்டு விருசனை எல்லாம் பார்த்து கதைச்சி போட்டு தம் வாரணன்னு சொல்லிட்டு போகுது.
ம் கட்டிப்பிடிச்சி அழுது வந்தாள்.
ஒரு நாளைக்கு வாரணம் கூழ் வாச்சி வீடியோ எடுக்க
எல்லாரும் வராண்டோன்னு சொல்லிவிடும். ஒரு வராம சொல்ல மாட்டேன், எல்லாம் வருவாங்க தான் சொல்லுவேன்.
ஆ உதவ
உண்மைக்கும் அப்படியான உறவுகள் வந்து கண்டு கதை கேட்க ஒரு சந்தோஷம் தானே. எங்கள் வீடியோ பார்க்குற உறவுகள்னு சொல்லி கதை கேட்க
ம்
சண்டை கண்டே
எங்களுக்கு வாராதானே.
ஓ
ஆ
உங்களோட உறவுகளை நாங்கள்
எங்க பிரேமமா வாரா.
ஆ வந்துட்டா உங்க கொழும்புல நிற்கிறேன், இங்கே வாரா.
வாரா, நாங்கள் நல்ல சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அவ இங்கே வராண்டா வாக்கு நாங்கள் நண்டு கறியும் காய்ச்சி வச்சு ஆ நண்டு
ம் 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 ஆச்சு. ஆ ஆ அது தின்னுங்க, மீன் சாப்பிடுங்க.
நாட்டுக்கோழி,
நாட்டுக்கோழி எல்லாம் காய்ச்சுவோம்.
ஆ காய்ச்சி என்ன
அது நாட்டுக்கோழி என்ன ஊர்கோழி
உங்கள் ஊர்கோழி என்றோம், நாங்கள் நாட்டுக்கோழி என்றோம்.
அவ இந்தியாவில் நான் பிறந்து வளர்ந்து வா.
இது வழியாக என்ன ம்
அங்கே இந்த பாசையில் அப்படிதான்.
நாட்டுக்கோழி என்ற சரிதானே?
ம்
என்னது அதான் ஊர்கோழி, நாங்கள் ஊர்கோழி
ஆ
ஓ அப்ப மற்ற கோழி
மற்ற கோழி புரோடி പിന്നെ മറ്റേ
அது
புரோயிலர்.
ரோயல் கோழி, அது ரோயல் கோழி.
ஏ ரோயல் கோழி இல்லை.
ரோல் வைக்கிறது கோழி.
புரோயில்.
புரோயில் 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 இல்லை அந்த இது பண்ணி.
கண்களும் தெரியாம வந்துடுது. நாளைக்கு ஆஸ்பத்திரி போகணும்.
இந்த வயசுல கண்ட்ரி அடிப்புறம் என்ன?
எங்கட வயசுக்கு அப்ப
அம்மா மாறி கைக்கிறா.
என்ன அம்மாக்கு இப்பவே கண்டறியாதாம். அப்ப எங்கட வயசுக்கு
ஏய்,
என்ன சொல்றாவ?
நீ ஓட மூப்பு வேண்டாம்.
என்ன விட அவள் மூப்படா, என்ன விட அவள் மூப்படா.
கொஞ்சம் புத்தி மாத்தி வேணாமா?
ஓ நான் அலைய சொல்லுன்னு எனக்கு தெரியும்.
அது நீ ஆள்கார பிரிஞ்சுக்கிறது என்ன படிக்கணுமோ இதில் படிக்கணும்னா கரண்ட் போட்டிருந்தேன் கொஞ்சம் ஐயத்துக்கண்டா கரண்ட் தானே அது கொஞ்சம் பிரிய கண்டா ஐயா நெருப்படி கண்டீங்க நெருப்படி எடுத்துனாக்கா எடுத்துக்கணும் இல்லை இல்லை இது ரெண்டாவது வருது. அது வந்து அந்த கதை இல்லை பண்ணவே இல்லைன்னு அவன் இல்லை இப்படி என்ன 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 அவன் சரியா சொல்லு அவன் இல்லை இல்லைன்னு சொல்லு.
சாப்பிடணும். அப்ப ஜெயராசனை வந்துட்டு சரியா உங்களுக்கு ஆசைப்பட்டது ஒரு பாட்டு தான் பாடி ஆகணும்னு சொல்லி
ஒரு பழைய பாடல் ஊட்டி வரை ஒரு இருந்து ஒரு ஊட்டி வரை ஒரு திரைப்படத்தில் ஒரு பழைய பாடல் சொல்லுங்க.
ஒரு பழைய பாட பாட போறோம்னா
ஊட்டி வர உறவிலிருந்து ஜெயராசன் அவர்கள் ஒரு பழைய பாடல் ஒன்று பாட போறார்.
ஒரு பழைய பாடல், பழைய பாடல்
அது பட பேர் என்னன்னா ஊட்டி வர உறவு.
இப்ப என்ன விளக்கம்னு சொன்னா நாங்கள் நண்டு சூப்பர் ஜெயராசனை பாட்டு பாட போகுது. பாடும்.
Okay, 1 2 3 max setting ஒளிவாகி person right.
okay. ம்
அவர் சாப்பிட்டது வேலை செய்யுது.
ரெடியா?
ம் சரி.
கவனம்
சரி,
இது போகுது.
பூமாலையில் பூமல்லிகை இங்கு நான் தாழ்ந்தேன் என்பது உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
எங்க எங்க எங்க
ஏன் மணி அடிச்சும் போது என்ன குச்சி இருக்கிறியா?
சிந்தும் தேன்மொழி இதழ்களினோரம்
நண்டோட.
சென்றேன் ஆயிரம் இதழ்களினோரம் சிந்தும் தேன்மொழி இதழ்களிலோரம் சென்று ஆயிரம் இழல்களிலோரம் இளமை வடிவில் இயற்கை வடிவம், இளமை வடிவில் இயற்கை வடிவம்,
சாப்பாடு பெருச மிச்சம். சரி சரி
எத்தனை எல்லாம் போச்சு.
இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில்
ஓர் மல்லிகை இங்கே நான் தான் தேன் என்றது.
இந்த பாடு.
மியூசிக் போட்டது முடிஞ்சது.
அப்படி பாடுவோமே.
இது ஒரு இன்னொரு
கண்டிப்பா ஜெராசின பாடல எதையுமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு நல்லா இருந்துச்சு குரல் எல்லாம். அந்த பாட்டு கேட்டுமே நாங்கள் நண்டு சாப்பிட இன்னுமே வந்துட்டு நல்லா இருக்குது.
இது இந்த பாட்டோட கூட நண்டும் சுப்பிஞ்ச ஆட்டே கோப்ப சரி.
ஓ சரி, ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
டேய் நாளை கேட்குதா? ஏ நாளை டேய் நாளை உடுக்குடு ஒரு கொண்டு.
எப்பவுமே தான் முடிக்கணும். ஓகே,
ஆக்கப்படாதா?
உடுக்கலாம் முடுக்கலாம் தூக்கி ஆளுக்கு அடிப்ப போயிடுவேன். ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.